Praise the Lord. ஏசாயா அதிகாரம் 60, இறை வார்த்தை 20. உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தேய்ந்து போகான். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கொடுத்த இந்த நாளுக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவர் திருப்பாதம் அமர்ந்திருப்போம். அவர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி, உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தேய்ந்து போகான். ஆண்டவரே உனக்கு என்றும் உள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும் என்று சொல்லி ஒரு அருமையான இறை வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு என்றும் உள்ள ஒளியாக இருப்பார். நம்முடைய கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை நினைத்து வெகு நாட்களாய் காத்திருக்கிறேனே, இந்த காரியம் எனக்கு நடக்கவில்லையே, இந்த பிரச்சனை எனக்கு முடிய மாட்டேனதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி வெகு நாட்களாய் அப்பா ஒரு சில கருத்துக்களை குறித்து, ஒரு சில காரியங்களை குறித்து அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே கொடுக்கிற வார்த்தை, இந்த உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும், என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்று சொல்லி. 1 சாமுவேல் 1 முதல் 10 முடி நாம் வாசிக்கும் போது அதிகாரம் 1 இறைவார்த்தை 10 அன்னாளின் கண்ணீரை ஆண்டவர் துடைத்தார். அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஆண்டவர் பாத்தில் வந்து நிற்கிறாங்க. மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவர் பாதத்தில் எனக்கு ஒரு ஆண்டவர் நீ கொடுத்தீரானால் அந்த குழந்தையை உமக்கே நான் கொடுத்துடுவேன்னு சொல்லி ஒரு பொருத்தனையுடன் எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பாதத்தில் கண்ணீரோடு செபிக்கிறாள். ஆண்டவர் அந்த கண்ணீரின் செபத்திற்கு பதில் கொடுத்தார். ஆண்டவர் அன்னாவை கடக்கண் நோக்கினார். சாமுவேல் என்ற குழந்தையை கொடுத்தார். அந்த சாமுவேலை மீண்டுமாய் இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கும்போது மீண்டுமாய் ஆண்டவர் அன்னாளுக்கு 5 குழந்தையை கொடுத்தார் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தகப்பன். இந்த நாளில் யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருக்கிறார்களோ, ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை திறக்க காத்திருக்கிறார். நாம் ஜெபிக்க வேண்டும், கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். அன்று எசேக்கியா மன்னனுடைய கண்ணீரை கண்டார்.
அவனுடைய ஆயுசு நாட்கள் முடிந்து விட்டது, உன்னுடைய வீடு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீ சாகப் போகிறேன் என்று சொல்லி ஏசாயா மூலம் ஆண்டவர் வந்து சொல்லிட்டார் எசேக்கியேலுக்கு, நீங்கள் இறந்து போயிட போறேன்னு சொல்லி. ஆனால் அந்த எசேக்கியா மன்னன் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். சுவர் பக்கமாக தன் முகத்தை திருப்பிக் கொண்டு, ஆண்டவரே உமது நான் உண்மையில் வழியில் நடந்தேன், மாசற்ற மனத்துடன் நடந்தேனே, நான் செய்த எல்லா வித நன்மையான காரியங்களை நினச்சி பாருங்கன்னு சொல்லி கண்ணீரோடு தேம்பி தேம்பி அழுதார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களை மிகுதியாக்கினேன் என்று சொல்லி எசேக்கியா உன் ஆயுசு நாட்களை 15 ஆண்டுகள் ஆண்டவர் மிகுதியாய் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் வேதத்தில் அநேகரை பார்க்கிறோம். நயின் ஊர் விதவை தன் ஒரே மகன் இறந்து போய் பாடையில் தூக்கி கொண்டு போகிறாங்க. அந்த ஆண்டவர் அந்த விதவையின் கண்ணீரை பார்த்து, இளைஞனை நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திரு என்று சொல்லி ஆண்டவர் அந்த இளைஞனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து அந்த தாயிடம் திரும்ப கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் கண்ணீரை பார்க்கிற தகப்பன். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற இறைவார்த்தையை சொல்லுகிறது. நாம் நம்முடைய ஜெபத்தின் மூலம் ஆண்டவர் பாதத்தில் கண்ணீரோடு கேட்போம், ஆண்டவரே ஒருவரால் மாத்திரமே என்னுடைய பலவீனத்திலிருந்து சுகம் கொடுக்க முடியும், உன்னால் ஒருவரால் மாத்திரமே இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் பாதத்தில் நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். அந்த நாள் ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார், நம்முடைய கதறலை கேட்கிறவராக இருக்கிறார். அன்று அன்னாளின் கண்ணீரை துடைத்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்த தகப்பன், எசேக்கியோட கண்ணீரை பார்த்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த தகப்பன், இந்த நையன் ஒரு விதவை கண்ணீரை பார்த்து இளைஞனை திருப்பி கொடுத்த தகப்பன். இந்த நாளில் நம்ம எப்பேற்பட்ட சோதனை மத்தியில் இருந்தாலும் நம் கண்ணீரை துடைத்து எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிற தகப்பனாயிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இந்த நாளில் யாரெல்லாம் கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ அப்பா எல்லாருக்கும் ஆண்டவரே தேவன்தாமே கண்ணீரை துடைத்து நீரே ஆறுதலாம் திருதலாம் இருந்த ஆண்டவரே பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ சுவாமி, எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி ஆண்டவர், குடும்பத்தில் எப்பேற்பட்ட சமாதானம் இல்லை தன்மை பிரச்சனைகளோடு வேதனைகளோடு கலக்கத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் தான்ப்பா ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு ஆண்டவரே இந்த கண்ணீரை துடைத்து நீர் விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். நாளில் குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே இந்த கர்ப்பத்தின் கனியை நீர் திறக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மலெல்லாம் கூடும் ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம் தந்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.